மீடியா ஒரு நாளும் OPINION MAKER கிடையாது. நான் மீடியா பர்சன், அதனாலதான் இதை வந்து ஆத்தென்டிக்கா என்னால சொல்ல முடியுது. மீடியா தான் ஒரு ஒப்பீனியனை உருவாக்குகிறது, அதன் மூலம் தான் ஆட்சி மாற்றமே நடக்குது அப்படின்னு அபத்தமாக புரிந்து கொண்டால் ஜெயலலிதா ஒரு முறை கூட சிஎம் ஆகி இருக்க முடியாது. ஜெயலலிதாவுக்கும் மீடியாவுக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம். எல்லா காலமும் மீடியாவுடைய டார்லிங்காக இருந்தவர் கருணாநிதி அவர்கள் தான். ஆனால் கருணாநிதி தலைமையில திமுக கிட்டத்தட்ட 7 முறை தோற்று இருக்கிறது, மறந்து விடக்கூடாது. என்னன்னா மீடியாக்களை பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. ஆனால் மீடியா என்ன சொல்லுகிறதோ அதற்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று யாரும் போவதில்லை. எல்லாம் கேட்பாங்க. இன்னும் எதிர்த்தரப்புல பேசுறவங்களை கூட சில நேரத்துல பாராட்டுவாங்க, என்ன சூப்பரா பேசுறாங்க, இவ்வளவு கன்வின்சிங்கா பேசுறாங்க. இது மாதிரி பேசுறதுக்கு நம்ம சைடுல ஆளே இல்லையேங்க. அவரோட பாராட்டிட்டு தன்னுடைய சைட்ல அந்த மாதிரி ஆள் இல்லையேன்னு வருத்தப்படுவானே ஒழிய அவர் அப்படி பேசிட்டாருங்கிறதுக்காக இவன் மாத்தி ஓட்ட போட மாட்டான். இதுதான் ஓட்டர்ஸ் சைக்காலஜி. ஒரு சீனியர் மீடியா பர்சன் முன்னால ஜெயலலிதாட்ட கேட்டார், நீங்க வந்து மீடியாஸோட ஒரு பர்சனல் டச்லயே இருக்க மாட்டேங்கிறீங்க, யாருக்கும் எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சந்திச்சு பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அடுக்கடுக்கா அப்படி சொல்லிட்டு போற. ஃபுல்லா கேட்ட ஜெயலலிதாவுக்கு திடீர் கோவம் வந்துருச்சு. In spite of you I am here அப்படின்னாங்க. மீடியாக்கள் அத்தனையும் என்னை புறக்கணித்த நிலையிலும் நான் இன்னைக்கு சிஎம் இருக்கேன். சோ உங்களை நம்பி இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால மீடியாக்களை நம்பி அரசியலும் இல்லை, அரசியல்வாதிகளும் இல்லை. ஆனால் இந்த விஷயம் நிறைய அரசியல்வாதிகளுக்கே தெரியாது. அதுதான் பிரச்சனை.